அதுக்கப்புறம் லிகமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ லிகமெண்ட்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ ஒரு மூட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இதை எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நீ ஜாயிண்ட், இது வந்து ஒரு மூட்டோட வடிவம் தான் இந்த வடிவம். இந்த வடிவத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வெள்ளை கலரில் இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து லிகமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ இந்த லிகமெண்ட்ஸில் வந்து இன்ஜுரி ஆனிச்சுன்னா அதுக்கு பேர் ஸ்ப்ரெயின்ஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ ஸ்ட்ரெயின்ஸ்ன்றது மசில்ஸில் ஆகிறது, இது பேர் ஸ்ப்ரெயின்ஸ்ன்னு சொல்கிறோம். அதே மாதிரி மசில்ஸில் எப்படி ரப்ச்சர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கோ அதே மாதிரி லிகமெண்ட்ஸ்லையும் ரப்ச்சர்ஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது, டேர் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த லிகமெண்ட்ஸ் வந்து டேர் ஆனிச்சுன்னா மறுபடியும் ஜாயின் ஆயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 90% இது மறுபடியும் ஜாயின் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ அதனால தான் இதில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒன்று இதை ஓப்பன் பண்ணி தையல் போட வேண்டியது இருக்கும், இல்லைனா இந்த லிகமெண்ட் வந்து ஒரு இடத்துலேருந்து பிஞ்சிட்டு வந்துருச்சுன்னா அதை திரும்பி அட்டாச் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ நம்ம வந்து நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இந்த மாதிரி விளையாடுறவங்க இல்லைனா வந்து பைக் ஆக்சிடென்ட்டில் மாட்டினவங்க வந்து நிறைய பேர் வந்து ஏசிஎல் இன்ஜுரி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அதாவது முட்டியில் வந்து ஆன்டீரியர் குரூஷியல் லிகமெண்ட் ஏசிஎல் அப்படின்ற லிகமெண்ட் வந்து ரப்ச்சர் ஆயிருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருப்போம். அப்படி ரப்ச்சர் ஆனிச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சர்ஜரி தான் தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது ஏன்னு சொல்கிறது இதனால தான். லிகமெண்ட்ஸ் வந்து 90% 100% மறுபடியும் ஜாயின் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அதுக்கு ரத்த ஓட்டங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ரத்த ஓட்டங்கள் இல்லாமலே அது வந்து வாழக்கூடிய அந்த கெப்பாசிட்டியை அது வந்து இந்த லிகமெண்ட்ஸ்க்கு இருக்கிறதுனால அதுக்கு ரத்த ஓட்டம் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அதில் வந்து இன்ஜுரி ஆயிடுச்சு, அதில் வந்து ரப்ச்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் மறுபடியும் அது ஜாயின் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. அப்படின்றதுனால தான் பெரும்பாலான இந்த லிகமெண்ட் இன்ஜுரிகள் வந்து நம்ம வந்து ஆப்ரேஷன் செய்கிறதுக்காக நம்ம பரிந்துரைக்கிறோம். ஸோ இதுதான் வந்து நம்ம பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பொதுவாகவே மருத்துவ மேலே நம்பிக்கையின்மை அப்படின்றது இப்போல்லாம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அது வந்து நம்ம வந்து களையப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னு சொன்னீங்கன்னா, மருத்துவத்துறையில் வந்து நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் வைத்தியம் வந்து குணமாகும். இதை நம்ம அந்த காலத்திலேயே வள்ளுவரே சொல்லியிருக்காரு. மருந்து, அந்த மருந்தை கொடுக்குற டாக்டர், அதே மாதிரி அந்த மருந்தை எடுத்துக்கிற பேஷண்ட், அந்த மருந்தை கொடுக்கக்கூடிய எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த மருந்து உற்றவன் துணை, அந்த இவங்க 4 பேரும் சேர்ந்தாதான் அந்த மருந்து வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு நம்பிக்கைன்றது ஒன்று இல்லாமல் எந்த மருந்து எடுத்துக்கிட்டாலுமே அந்த வேலை செய்யாது அப்படின்றதுனால பேசிக்காக இந்த விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மருத்துவத்து மேலே நமக்கு நம்பிக்கை அதிகமாக வரும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி காணொலிகளை நம்ம பதிவிடுறோம்.